அனைவருக்கும் வணக்கம். இயற்கை விவசாயி வின்சென்ட் பேசுகிறேன். திருவண்ணாமலை மாவட்டம் கண்ணமங்கலத்தில் மரபுகள் சார்பாக இயற்கை விதை திருவிழான்னு இப்போ பண்ணிகிட்டு இருக்கோம். அது ஏன் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா பறவைகளையும் பார்த்தீங்கன்னா மலைகளில் நல்லா அழகாக போய் விளையாடுது. மழை தண்ணியில் எந்த நேரத்துலையும் அதுக்கு நோய்கள் இல்லை. ரொம்ப சுகமாக வாழ்கிறதுல அதுகளுக்கு எந்த டாக்டரும் தேவையில்லை, எந்த மருத்துவமும் தேவையில்லை. அதே மாதிரி விலங்குகள், காட்டில் வாழ்கிற எல்லா விலங்குகளும் பார்த்தீங்கன்னா நோய் நொடிங்கிற விஷயமே இல்லை, அங்கே டாக்டருங்கிற விஷயமே இல்லை. நமக்கு எந்த உணவு, இந்த உணவை சாப்பிடாத அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. கண்ணாடியை போட்டிருக்காங்க சின்ன வயசுலேயே. பஸ்ஸில் ஏறும்போது முட்டி வலிக்குது. என்னன்னா நம்ம சாப்பிட்றது உணவாக இல்லை. அந்த உணவாக இருக்கணும்னா என்னன்னா பாரம்பரியத்தில் அப்படிங்கிற வார்த்தையை விட விஷம் இல்லாத உணவை நம்ம இப்போ எடுத்துக்கிட்டால் மட்டும்தான் நம்ம வலிமையான ஒரு மனிதர்களாக வாழ முடியும். அந்த வலிமையாக வாழணும்னா பாரம்பரிய நம்ம உணவு தாவுக்கு திரும்பினா மட்டுமே நம்முடைய ஆரோக்கியம் மேம்படும். நம்ம குழந்தைகளே கண்ணாடி போட்டிருக்காங்க. இது தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமா என்னன்னா உணவுல அறுசுவைன்னு ஒரு விஷயம் இருக்கணும். அந்த அறுசுவைங்கிற என்னன்னே தெரியுது. அது இட்லியை மட்டும் சொல்றாங்க, தோசையை மட்டும் சொல்றாங்க, சட்னி சாம்பாரோட வாழ்க்கையை ஓட்டுறாங்க. பல வகையான காய்கறி கூட்டும் விஷம் இல்லாமல் நீங்கள் செய்யும்போது மட்டும்தான் உடல் ஆரோக்கியம் வரும். நம்ம முன்னோர்கள் எல்லாம் உடல்ல சட்டை இல்லாமல் வெறும் வேட்டி துண்டோட மழை வெயில் பனி எல்லாத்துலேயும் உழைச்சாங்க. அவ்வளோ பெரிய வலிமையை கொடுத்த நம்ம உணவு பாரம்பரிய உணவு. ஒவ்வொரு நோய்க்கும் ஒவ்வொரு விதமான அரிசி பயிச்சிருக்காங்க. அரிசிலேயே நோயை தீர்க்கக்கூடியது நம்மளுடைய பாரம்பரியம் மட்டும்தான். அதனால எல்லாருமே ஒவ்வொரு தன்னுடைய குழந்தைகளோட வந்து எங்கெங்கெல்லாம் அந்த பாரம்பரிய சார்ந்த விழாக்கள் நடக்குதோ அங்கெல்லாம் வந்தீங்கன்னா இந்த முன்ன எதிர்காலத்து நம்ம உடம்பு கெட்டு போச்சு. பஸ்ஸில் ஏறுறதுக்கு மூச்சு திணறி ஏறுறாங்க, நிறைய பேரை பார்க்குறோம். அது எல்லாருமே பார்க்க முடியும். அப்போ நம்மளுடைய குழந்தைகளாக ஜம்ப் பண்ணி தாண்டணும் ஏறணும் அப்படின்னா நீங்கள் பாரம்பரிய உணவுக்கு வரணும். அதை முன்னெடுத்து செல்லுது நம்ம பாரம்பரிய உணவு விழாக்கள். நானும் ஒரு இயற்கை விவசாயி. நான் வந்து ஒரு டிரைவராக டவுனில் வேலைஞ்சு கை கால் முட்டி வலியெல்லாம் வந்து அதுக்கப்புறம் இயற்கை நேசிச்சு இன்னைக்கு வந்த பிறகு இன்ன வரலையும் என்னோட சார்ந்த நண்பர்கள் அத்தனை பேருக்கும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது. சுகர் இருக்குது, ப்ரெஷர் இருக்குது. நான் எல்லா இடத்துலையும் தூங்குறேன். எந்த ஊருக்கு போனாலும் எல்லா தண்ணியும் குடிக்கிறேன். பாட்டில் தண்ணியை குடிக்கணுங்கிற அவசியமே இல்லை. அந்த சூழலில் வரும். அப்போ இது மாதிரி வாழணும்னா நீங்கள் எல்லாரும் இயற்கையை நோக்கி வாருங்க. உங்களுக்கு என்னென்ன ஆலோசனை வேணுமோ நாங்கள் கொடுக்குறோம். உங்களால் எந்த விவசாயம் செய்ய முடியாது, ஆனால் நாங்கள் நல்ல பொருளை கொடுக்குறோம், அதை வாங்கி சாப்பிடுங்க, நீங்கள் ஆரோக்கியமாக வாழ முடியும். இது வந்து எங்களுடைய இயற்கை தேடி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்க உங்களுடைய ஆவலாக இருக்குது. யாருக்காக? உங்களுக்காக, எனக்காக மட்டும்தான் நான் வெளியில் வந்துங்கிறதே இல்லை. நான் மட்டுமே எல்லாத்தையும் செய்து சாப்பிட்டுட்டு நான் தான் ஆரோக்கியமாக வாழலாம், என் குடும்பத்தை மட்டும் பார்க்கலாம். எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிறது நம்ம தமிழர் பண்பாடு. ரொம்ப நன்றி. முதல் முதல்ல ஒரு வீடியோவில் என்ன பேச வச்சதுக்கு ரொம்ப சந்தோஷம். நல்லது.
வணக்கம். என்னோட பெயர் டாக்டர் சந்திரசேகரன். நான் நாகநதி புனரமைப்பு திட்டத்தோட இயக்குனராக வாழும் கலை அமைப்பு மூலமாக நம்ம நாகநதியை புனரமைத்து இன்றைக்கி அந்த திட்டம் நல்ல வெற்றி அடைந்திருக்கு. அதை தொடர்ந்து இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய மக்களுக்கு இயற்கையில் வந்து விவசாயத்தை வந்து ஊக்குவிக்கணும் விதமாக நிறைய விஷயம் நாங்கள் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி அதை வந்து நம்ம இயற்கை விவசாயம் நாங்கள் செய்தும் பார்த்துருக்கோம். செய்து பார்க்கும்போது அதை செய்யறதை விட சாப்பாடை வைக்கிறதுக்கு வந்து இன்னும் நிறைய வந்து ஆர்வத்தை தூண்டணுங்கிறத எங்களுக்கு தெரிய வந்தது. ஏன்னா விவசாயம் வந்து செய்ய விவசாயிகள் வந்து நீங்கள் இயற்கை பண்ணுங்க பண்ணுங்கன்னு சொல்கிறோம். ஆனால் அதை செய்ததுக்கப்புறம் சாப்பிட்ற மக்கள் வந்து குறைவாக இருக்காங்க. இப்போ இன்னைக்கு இந்த உணவு திருவிழா வந்து இந்த இயற்கை விவசாயத்தில் உற்பத்தி ஆனதும் நம்முடைய பாரம்பரியமாக எப்படி இருந்தோங்கிறத அந்த டேஸ்ட்டும் இங்கே காமிக்கிறாங்க, உணவு முறையும் காமிக்கிறாங்க. அதே நேரத்தில் அதுக்குண்டான விதைகளும் கொடுக்குறாங்க, நம்ம கொண்டு போய் வீட்டில் செய்யக்கூடிய பொருட்களையும் இங்கே கொடுக்குறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கிராமத்துலேயும் இந்த மாதிரி இயற்கை உணவு திருவிழா நடத்தினாக்கா இந்த மக்களுக்கு இந்த ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். எவ்வளோக்கு எவ்வளோ மக்கள் வந்து இயற்கை உணவை சாப்பிட ஆரம்பிக்கிறாங்களோ அப்போ தான் இயற்கை விவசாயத்துக்கு மக்கள் மாறுறதுக்கும் உகந்ததாக இருக்கும். நம்ம நினைக்கிறோம் இயற்கை விவசாயம் மாறணும் மாறணும்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிடாம அவங்கள மாறணும்னு மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பித்தோம்னா அவங்க வேற வழி இல்லாமல் எல்லாமே இயற்கைக்கு மாறிடுவாங்க. அதை இயற்கையில் பண்ணும்போது என்வாயர்மெண்ட்ல என்ன பெரிய மாற்றம் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கெமிக்கல் ஃபார்மிங்கில் இருக்கும்போது கிரவுண்ட் வாட்டர் வந்து நமக்கு வந்து தண்ணியில் மழை தண்ணிலாம் உள்ளே உறிஞ்சாமல் இந்த ஊற்றுக்கண்ணெல்லாம் அடைஞ்சு போயிடும். அதுவே இயற்கை விவசாயம் பண்ணும்போது அந்த சாயில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்போ அந்த எருவெல்லாம் போடும்போது மண்ணுக்குள்ளே வந்து கேப் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மழை தண்ணி வந்து அது மூலமாக நமக்கு மழை பெய்யும் போது கீழே உள்ளே உறிஞ்சி கிரவுண்ட் வாட்டராக மாறும். அப்படி தான் இயற்கையாக நம்மளுடைய உலகம் இருந்தது. இந்த உலகம் இந்த மாதிரி நிலைமை இன்னைக்கு வந்து தண்ணி பற்றாக்குறைங்கிற கிரவுண்ட் வாட்டர் பஞ்சங்கிற நிலைமை வந்தது காரணம் வந்து எப்போ இந்த கெமிக்கல் ஃபார்மிங் நம்ம ஒன்று ஆரம்பிச்சோமோ அதனோட படிமானங்கள் படிஞ்சு படிஞ்சு இன்னைக்கு வந்து என்னாச்சு, கிரவுண்டில் ஒரு சொட்டு தண்ணி கூட உள்ளே போகிறதில்ல. முன்ன காலத்தில் வந்து இயற்கை வேளாண்மை பண்ணும்போது நம்மளுடைய மாடு கட்டி ஏறு ஓட்டினா முட்டி அளவுக்கு கால் வந்து உள்ளே இறங்கும். அப்போ அந்த 2 அடிக்கு வந்து சாயில் வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நம்ம தழைகளை வெட்டி போட்டும் மாட்டுச்சாணம் ஆட்டுச்சாணம் இந்த மாதிரி போட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அது வந்து எத்தனை வருஷம்னு பார்த்தீங்கன்னா 1000 வருஷம், 5000 வருஷம், 10,000 வருஷம், லட்சக்கணக்கான இந்த உலகம் இருந்திருக்கும் அந்த மாதிரி விவசாயம். ஆனால் இப்போ கடந்த ஒரு 40-50 வருஷமாக தான் இந்த கெமிக்கல் ஃபார்மிங்னு வந்து நம்ம மாடிஃபைடாக நிறைய ஃபுட்டை கொண்டு வந்துட்டு மாடிஃபை ஃபுட்டும் இந்த கெமிக்கல் ஃபுட்டும் சேர்ந்து நமக்கு இன்னைக்கு என்வாயர்மெண்ட்டில் ஒரு பெரிய சேஞ்சஸ் மட்டும் இல்லாமல் மனித உடல்கள்லையும் கழிவுகளை ஏற்பட்டு நிறைய வியாதிகளுக்கு வந்து இந்த கெமிக்கல் உணவு வந்து நமக்கு வந்து ரொம்ப கேடாக விளைவிக்குது. அதனால் இயற்கை உணவை வந்து நம்ம சாப்பிடணும். இந்த மாதிரி இயற்கை உணவு திருவிழா வைக்கும்போது பொதுமக்களும் வந்து அதை கலந்துக்கிட்டு அவளை சாப்பிட்டு நம்ம டேஸ்ட் பண்ணி பார்த்தோம்னா தான் இந்த விவசாயிகளையும் நம்ம வந்து டெவலப் பண்ணலாம். ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், நாம் பொதுமக்களாக இருக்கிற நாம் ஏதோ விவசாயிக்கு நம்ம வந்து ஹெல்ப் பண்ணுறோம் ஹெல்ப் பண்ண நினைக்க வேண்டாம். நம்ம உடம்புக்கு விவசாயம் எப்படி நமக்கு தேவையானது அவங்கள செய்ய தூண்ட முடியுன்றதுக்காக நம்ம வந்து என்ன பண்ணோம், போய் அதை வாங்கி சாப்பிட்டுட்டே இருந்தோம்னா அவங்க ஆட்டோமேட்டிக்காக இயற்கை விவசாயத்துக்கு மாறுவாங்க. நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன். Thank you.
That's like a talking like a sound, there's a microphone up the picture that full of great nights, that flex above the ground. There's somebody always thinking of the shoulder. That's why I'm talking much, like a sound, there's a microphone up the picture that full of great nights, that flex above the ground. There's somebody always thinking of the shoulder. That's like a talking like a sound, there's a microphone up the picture that full of great nights, that flex above the ground. There's somebody always thinking of the shoulder. Like a sound, there's a microphone up the picture that flex above the ground. There's somebody always thinking of the shoulder. What was you? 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 What was you?
That's why Consulting like I was on the sound. This microphone I don't repeat you that full of great nice, that fight to above the ground. Somebody always stepping on the shoulder. Like I was on the sound. That's why Consulting like I was on the sound. This microphone I don't repeat you that full of great nice, that fight to above the ground. There's somebody always stepping on the shoulder. That's why Consulting
வாங்க நிதிஷ்.
வணக்கங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்தோறும் விதை திருவிழா கண்ணமங்கலத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஊர்தோறும் விதை திருவிழா பேர் கேட்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும், விதை திருவிழா தாங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய ஒட்டு ரகங்கள் காட்டிலும் நம்முடைய பாரம்பரிய ரகங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மதிப்பு மிக்க கூடிய நம்மளுடைய பாரம்பரிய விதைகளை மீட்டெடுத்து இப்போ இருக்கக்கூடிய இயற்கை விவசாயிகளை வந்து பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து ஏற்பாடு பண்ணியிருக்கக்கூடியதான் இந்த விதை திருவிழாங்க. இந்த விதை திருவிழா மட்டும் இல்லாம இங்க நாற்றுகள் கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உணவுப் பொருட்கள் இயற்கை விவசாயிகளினுடைய மதிப்பு கூட்டு பொருளும் வந்து பார்த்தீங்கன்னா இங்க விற்பனைக்கு கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த திருவிழாவை வந்து பார்த்தீங்கன்னா மெருகேற்று வகையில் அமைந்திருக்கக்கூடிய பாரம்பரிய விளையாட்டுங்க. குழந்தைகளுக்கான பாரம்பரிய விளையாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல, அதாவது கிராமத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாரம்பரிய விளையாட்டுகள் இப்ப கூட இருக்கும். ஆனா நகர பக்கத்துல அந்த இருக்குமா அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா கேள்விக்குறிதாங்க. ஆனா மறுபடியும் குழந்தைங்க கிட்ட நம்மளுடைய பாரம்பரிய விளையாட்டை கொண்டு போனோம்னா இது போல பல நிகழ்வுல கண்டிப்பா தங்களுடைய குழந்தைகளை பெற்றோர்கள் அழைச்சிட்டு வந்து கலந்துக்கிறது மூலியமா வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாரம்பரிய விளையாட்டுகளை நாம மறுபடியும் மீட்டெடுக்க முடியுங்க. நன்றி. அதாவது இப்போ நம்ம விளையாடக்கூடிய விளையாட்டு வந்து பாத்தீங்கன்னா கொலகொலையா முந்திரிக்கான்ற ஒரு விளையாட்டுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகளுக்கான ஒரு நல்ல ஒற்றுமை ஏற்படுத்தக்கூடிய இந்த ஒரு விளையாட்டுங்க. இந்த விளையாட்டுல வந்து பாத்தீங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 பேர்ல இருந்து அதிகபட்சம் ஒரு 20 பேர் கூட வந்து பாத்தீங்கன்னா இந்த விளையாட்டுல கலந்துக்கலாம். நீங்க எல்லாம் பாப்பீங்க, குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா இங்க அமர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த போட்டியாளர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 10 நபர் அமர்ந்து இருக்காங்கன்னா அதுல ஒரு நபர் வந்து பாத்தீங்கன்னா இதுல பாடல் பாடக்கூடிய ஒரு நபரா இருப்பாரு. அதாவது கொல கொலையா முந்திரிக்கா நிறைய நிறைய சுத்தி வா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இருக்கிற துணியை எடுத்துக்கிட்டு கையால வந்து பாத்தீங்கன்னா நல்லா சுத்திக்கிட்டு அந்த பாடல் வரிகளை வந்து பாத்தீங்கன்னா பாடிக்கிட்டே வந்து பாத்தீங்கன்னா யார் மேல போடுறாங்களோ அவங்க திரும்ப அந்த இடத்துல வந்து ஒரு சுத்துக்குள்ளேயோ இல்ல அல்லது அவங்களால முடியும் அப்படின்னா இரு சுத்துகள் கூட வந்து பாத்தீங்கன்னா சுத்திட்டு மறுபடியும் அந்த இடத்துல வந்து அமர்ந்துக்கலாம். அப்படி சப்போஸ் தொட்டுட்டாங்க அப்படின்னா மறுபடியும் அவரு ஆமா தொட்டுட்டா வந்து பாத்தீங்கன்னா மறுபடியும் அவுட்டுங்க, மறுபடியும் அவங்க தொடங்கணும்.
போடும்போது தொட்டுடுவாங்க. தொட்டுட்டா அவுட்டு. இருக்கிறவங்களை வச்சு தொடருவாங்க.
ஆமா, இதே தாங்க இதனுடைய இது. இந்த விளையாட்டு மூலியமா வந்து பாத்தீங்கன்னா குழந்தைகள்கிட்ட பேச்சு திறமையும் வளருங்க, ஒற்றுமை நிலைப்பாடு வந்து பாத்தீங்கன்னா நிலைச்சிருக்குங்க. அப்புறம் ஓட்ட திறமைகள் இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்லா சிறப்பா இருக்கும்.
ஆரம்பி.
சரி, ஓகே. இப்போ வந்து பாத்தீங்கன்னா தம்பி வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஸ்டார்ட் பண்ண போறான். ஓகே தம்பி, சாங் ஞாபகம் இருக்கா? நல்லா சத்தமா பாடணும், ஓகேவா?
ரெடியா? சத்தமா.
கொல கொலையா முந்திரிக்கா கொள்ளடிச்சா எங்க இருக்கா?
பார்த்துருப்பீங்க, இந்த கேம் வந்து பார்த்தீங்கன்னா இதே போல தாங்க வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்துட்டே இருக்குங்க. இந்த கேம்ல வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைகளுடைய பேச்சு திறமை, செயல்திறன்கள், சிந்திக்கக்கூடிய செயல்திறன்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருக்குங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம கண்ணமங்கலம் ஊர்தோறும் உணவு திருவிழாவில் இருக்கோம். ஆண்களின் வீரத்தை பாராட்டும் வகையில் விளையாட்டு போட்டிகள்லாம் நடந்து கொண்டிருக்குது. அதுல ஒரு முக்கியமான விளையாட்டா இளவட்டக்கல் அப்படின்றத நம்ம தமிழர்கள் வந்து முன்னு வச்சிருக்காங்க. அந்த விளையாட்டு போட்டிகள்ல நம்மளுடைய அன்பு தம்பி ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா இளவட்டக்கல்லை தூக்கி சாதனை படைக்க போறாரு. வாங்க அவரை பார்க்கலாம். அருமை அருமை அருமைப்பா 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 அருமைப்பா
அருமையா சுத்தனா பேசுடா.
அருமை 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 அருமை. அதை ஒரு 3 சுத்து சுத்துங்க. இது வந்து பாத்தீங்கன்னா 60 கிலோ கூடிய எடைக்கல். இது வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இந்த கல்லை யாரு தூக்குறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா திருமணம் செய்து கொடுப்பாங்க. நம்மளுடைய பாரம்பரிய வழக்கத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க.
சூப்பர் சூப்பர், அருமை நிதிஷ், வெரி குட்ரா, சூப்பர்ரா சூப்பர்ரா, வேற லெவல் வேற லெவல்.
அருமை அருமை. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் நிதிஷ், வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்
நல்லது நல்லது நல்லது.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் தம்பி. உங்க பேரு முதல்ல சொல்லுங்க.
வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. என் பேர் நிதிஷ்.
இது நீங்க இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்குங்களா உங்களுக்கு?
நான் இதுக்கு முன்னாடி இதை தூக்குனதில்ல. நான் காவலர் பயிற்சிக்காக நான் ஒரு வருஷத்துக்கு மேலே பயிற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். அதனால இப்போ முயற்சி பண்ணலான்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணி பார்த்தா தூக்க முடிஞ்சிச்சு. இதை பயிற்சி இல்லாமல் யாருமே பயிற்சி தூக்கி ட்ரை பண்ணாதீங்க. இந்த விவசாயம் பண்றவங்க, உடற்பயிற்சி பண்ணுவங்க, அதுக்கப்புறமேட்டுக்கு இந்த ஜிம் பண்றவங்க அவங்கெல்லாம் வேணா ட்ரை பண்ணி பாருங்க. புதுசா தூக்கும் போது உங்களுக்கு தசை பிடிப்பு வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு மார்போலி அந்த மாதிரி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. பயிற்சி எடுத்துட்டு இதை பயிற்சி ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி.
வணக்கங்க, என்னுடைய பேர் பார்த்தசாரதி. நான் திருவண்ணாமலை மாவட்டத்தில் பக்கத்தில் கலசபாக்கம் பக்கத்தில் கிராமத்துலேருந்து வசிக்கிறேன். நான் கடந்த ஒரு 6 ஆண்டுகளாக இந்த மாதிரி பனை ஓலை பொருட்கள் செஞ்சுன்னு இருக்கோம். அதில் வந்து பனை ஓலையில் எங்களால் என்னென்ன பொருள் தோணுதோ எல்லாமே செஞ்சுன்னு இருக்கோம். மக்களுக்கு எதாவது தேவைப்பட்டோ அந்த பொருள் நாங்கள் தேவையான பயன்பாட்டு பொருளிலிருந்து அலங்கார பொருள்லேருந்து எல்லாமே செஞ்சு கொடுத்துன்னு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு பனை ஓலையில் ஒரு 5 வகையான பொருட்கள் இருக்குது. அலங்கார பொருள், பயன்பாட்டு பொருள், அணிகலன்கள், ஓவியங்கள், பழங்காலத்து பொருட்கள் அந்த மாதிரி நிறைய இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் இப்போ கீ செயின்ஸ்லாம் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-12 வகையான கீ செயின்ஸ் இருக்குது. இது எல்லாமே பனை ஓலைகளால் செய்யப்படுது. அந்த நாரும் வந்து பார்த்தீங்கன்னா அது பனை ஓலை நார், அதுவும் பனை ஓலை பனை மரத்துலேருந்து நார் எடுத்து பண்ணுறோம்.
அது எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், ஓரளவுக்கு.
இப்போ நீ இழுக்கிற நல்லாவே ஸ்ட்ராங்காக இருக்கும். அதாவது ஒரு கீ செயினை நீங்கள் எந்த பயன்பாட்டுக்கு கீ செயின் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும், அந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி purse, pencil pouch, pen pouch மாரி இந்த மாதிரி நம்ம பவுச்சு மாதிரி பொருள்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
அதுக்கு ஒரு கயிறு கட்டினா சூப்பராக இருக்குமா? இந்த ஹேண்ட்பேக் மாதிரி இருக்கும்.
அது இருக்குது. ஹேண்ட்பேக் இது அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே இருக்குது பாருங்கள் ஹேண்ட்பேக்.
ஆ ஓகே.
இந்த மாதிரி நம்ம கேஷ் பேக் மாரி இந்த மாதிரி நம்ம இது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். இந்த மாதிரி பயன்படுத்திக்கலாம். நம்ம இது வந்து கிட்டத்தட்ட நான் ஒரு 3 வருஷமாக அதை பயன்படுத்தின்னு இருக்கேன் இந்த பேக்கு. அந்த மாதிரி ஹேண்ட்பேக் பார்த்தீங்கன்னா பண்ணலாம். அந்த மாதிரி பெட்டி விதவிதமான ஜுவல்ஸ்லாம் போட்டு வைக்கிற மாதிரி இது கூட நீங்கள் நகைகள்லாம் போட்டு வச்சிங்கன்னா கருக்காது. நகையெல்லாம் கருத்து போயிடுச்சுன்றாங்களா, அந்த மாதிரி கருத்தே போகாது. இந்த நகை எப்போதுமே நீங்கள் வாங்கின அதே கலரிங்லேயே இருக்கும். அந்த மாதிரி அதில் பார்த்தீங்கன்னா நிறைய இதெல்லாம் ஜுவல் பாக்ஸு இந்த மாரி இதெல்லாம் போட்டிருக்கலாம். ஹேண்ட்பேக்லேயே நிறைய வடிவங்கள் இருக்குது. இந்த மாதிரி மாட்டிக்கிற மாதிரி லாங் ஸ்கேல் சைடில் இந்த மாதிரி நிறைய இருக்குது.
அந்த பொம்மை
இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து தோல் பாவை பொம்மைன்ற மாதிரி நம்ம பனை ஓலையில பொம்பளாட்டம் மாரி இந்த கை கால்லாம் அசையும். இந்த பொம்மை இப்படி இப்படி சின்ன குழந்தைங்களுக்கு இது வேணுன்ற ஃபோட்டோவை வரைஞ்சிக்கலாம். நீங்கள் எல்லாமே வரைஞ்சி எடுத்துக்கலாம்.
பார்கோடு இந்த லேசரில் பண்ணியிருக்கீங்களே, இது லேசரா இல்லை இது எது மாதிரி கருவி நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க?
இது ஒரு சின்னதாக வந்து நாங்கள் ஒரு இயந்திரம் ரெடி பண்ணியிருக்கோம்ண்ணா. நாங்களே படிச்சுட்டு சும்மா இருக்கிறத அந்த இயந்திரத்தை ஒன்று நாங்களே படித்த படிப்புக்கு ஏதாவது ஒரு ஆக்சுவலாக நாங்கள் கையில் வரைவோம். இப்போ பாருங்களேன், இது முதல் இது கையில் வரைஞ்சது.
அதோட விலை எல்லாம் எவ்வளோ வருது? இது கையில் வரைஞ்சதுங்களா?
ஆமாம், கையில எழுத்தாணி வச்சு வரையிறது. இது எழுத்தாணி வச்சு வரையறத நாங்கள் என்ன பண்ணோம், இது எழுத்தாணியில் வச்சு வரையும் போது கொஞ்சம் கடினமாக இருக்குது. இது மக்கள்கிட்ட போய் சேர்க்கும் போது இதனுடைய விலை மட்டுமே வந்து 2000 ரூபாய். இது கைகளால் செய்யறது. இதே இப்போ இயந்திரத்தில் செய்யும் போது என்ன ஆகுதுன்னா இது வந்து ஒரு 1400 ரூபா 300 ரூபால முடிஞ்சிடும், இல்லை 200 ரூபா 1200 ரூபா முடியும். அப்போ இந்த விலைகளை நம்ம குறைக்கிறதுக்காக இயந்திரத்தை கொஞ்சம் பயன்படுத்தியிருக்கோம். நம்மளுக்கும் இதுவாக இருக்கும். அதை நம்ம படித்த படிப்பாக இயந்திரத்துக்கு பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது கொஞ்சம் பயன்படுத்தி இந்த பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்கோட் ஸ்கேனரு, ஃபோட்டோஸு, சாமி ஃபோட்டோஸ்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சாமி ஃபோட்டோஸ்லாம் இருக்குது, தலைவர்களுடைய ஃபோட்டோஸ் இருக்குது, நம்மளோட ஓவியங்கள்லாம் இருக்குது. நிறைய இந்த மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் என்ன உங்களுக்கு வடிவங்கள் வேணுமோ பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சைஸில் இருக்குது.
இதெல்லாம் எவ்வளோ விலை வருது? அந்த
500 ரூபாலேருந்து 6000 ரூபாய் 7000 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுன்னா நம்பர்
என்னோட நம்பர் வந்து 8122778870.
இதில் கான்டாக்ட் பண்ணால் உங்களை ஆர்டர் இதுவாக கொரியரில் கூட அனுப்புவீங்க?
ஆமாம், நம்ம எல்லாமே நிறைய வந்து ஆன்லைன் ஒர்க்கு தான். அதாவது வர ஆன்லைனில் கேட்குறவங்களுக்கு நம்ம கொரியர் பண்ணி விட்டுருவோம். பார்த்தீங்கன்னா இப்போ இன்னும் இந்த அணிகலன்லாம் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா விதவிதமான கம்பல்ஸ் இதெல்லாம் இருக்குது மாடலில். இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நேர்த்தியாக செய்கிறோம். பார்த்தீங்கன்னா அக்கா போட்டிருக்காங்க பாருங்கள், கம்பல்லாம் அவங்க போட்டிருக்காங்க, வளையல் போட்டிருக்காங்க, பிரேஸ்லெட் போட்டிருக்காங்க.
நீங்கள்
இது வந்து வளையல், இது பிரேஸ்லெட்டு. இது ஆண்களுக்கு வந்து போட்டுக்கிறதுக்கு காப்பு. பார்த்தீங்கன்னா இது டாலரு. அது இல்லாமல் நம்ம வந்து முக்கியமாக இந்த மாதிரி விசிட்டிங் கார்டு பண்ணி தரோம். அவங்க வந்து ஓலையில்
இந்த மாதிரி விசிட்டிங் கார்டெலாம் எவ்வளோ பண்ணுறீங்க?
ஒரு கார்டு வந்து நம்ம அந்த குவான்டிட்டி பொறுத்து மாறும். ஒரு கார்டு வந்து 7 ரூபாலேருந்து 10 ரூபா 12 ரூபா வரைக்கும் நம்ம பண்ணுறோம். அந்த கார்டை பொறுத்து அவங்க எவ்வளோ குவான்டிட்டி கேட்குறாங்களோ, அதிகமான குவான்டிட்டி கேட்டாங்கன்னா நம்ம 6 ரூபா 6 ரூபா 50 பைசா வரைக்கும் பண்ணுறோம். ஒரு 2000 3000 குவான்டிட்டினா, ஒரு 500 குவான்டிட்டினா 7 ரூபா 8 ரூபா அந்த மாதிரி பண்ணுறோம்.